வாழ்க்கையை வாழணுமா வேண்டாமா? எதுக்கு கல்யாணம் பண்றோம்? அடுத்த சந்ததி வளர வேண்டும் என்று நினைத்தீர்கள் என்றால் நீங்கள் 29ஆம் தேதி திருமணம் செய்வதை நிறுத்திக் கொள்ள வேண்டும். 29ஆம் தேதி திருமணம் நடந்துச்சு சார், என்ன சார் பண்ணலாம்? பானை உடஞ்சிருச்சு, ஒட்ட வைக்கலாம் முடியாது. மனசை பக்குவப்படுத்தி கொள்ள வேண்டும், வேற வழி கிடையாது. இதான் உண்மை. இது கலியுகத்தில் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் என்பதை நீங்கள் தினமும் காலையில எழுந்த உடனே இது கலியுகம் கலியுகம் நீங்க மனசுல நினைச்சுக்கணும். பிரச்சனை எங்க இருக்கு? வெளியே இருக்கா? கிடையாது. மனிதனோட மனதில் தான் இருக்கிறது. அதுதான் குருட்சேத்திர போர். மனிதனுடைய மனதிற்கும் அறிவிற்கும் இடையே ஏற்படுகின்ற சஞ்சலம் தான் ஒரு மனிதனை சிதைக்கின்றது. பொண்ணுக்கு வந்து டேட் பிக்ஸ் பண்ணிட்டேன், முகூர்த்தம் அடுத்த மாசம், மண்டபத்துல அட்வான்ஸ் கொடுத்துட்டு என்ன பண்ணலாம்? காசு போனா போதும், அட்வான்ஸா ரிட்டர்ன் வேணாம், தேதியை மாத்துங்க. நான் இப்பயும் சொல்கிறேன், நான் சொல்லுகின்ற வார்த்தை, நான் சொல்லுகின்ற இந்த தேதி என்பது மிக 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 வலிமையானது. அடிப்பட்ட பிறகு, கண் கட்ட பிறகு சூரிய நமஸ்காரம் எதற்கு? அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஏஎல்பி ஜோதிடர் சம்பத் சுப்பிரமணி. அனைவரும் எப்படி இருக்கீங்க? நாம் நிறைய தகவல்களை பார்க்குறோம். ஒரு சைடு பார்த்தா வாஸ்து, ஒரு சைடு பார்த்தா என்ன பார்க்குறோம்? ஜோதிடம். ஒரு சைடு என்ன பார்க்குறோம்? ஆலயங்கள் சார்ந்த விஷயங்கள். எந்த ஜீவ சமாதிக்கு செல்லலாம், எங்கே சென்றால், எந்த ஜீவ சமாதிக்கு சென்றால் எவ்விதமான மாற்றங்களை உணரலாம். அதுக்கு அடுத்த ஸ்டெப் நம்ம இப்ப போறோம். எண் கணிதத்துக்கு கொஞ்சம் முக்கியத்துவம் தரலாம் அப்படின்னு ஒரு எண்ணம். இப்போ ஒரு விஷயத்தை நாம் தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். சார், ஒரு ஜோதிடர் கிட்ட போனேன், வாழ்க்கை நல்லா இருக்கும் சொல்லி சொன்னாங்க, 10 பொருத்தம் இருக்கும் சொல்லி சொன்னாங்க, திருமணம் பண்ணும், மிகப்பெரிய பிரச்சனை ஆயிடுச்சு, ஜோதிடம் பொய் தானே என்பது கேட்பது 100% நியாயமான கேள்வி. ஆனால் இங்கே எந்த இடத்தில் தவறு நடக்கிறது என்பதை பார்ப்போம். நம்ம என்ன நினைச்சுக்கிறோம்? ஜோதிடர் சொன்னாரு, பொருத்தம் இருக்குன்னு சொன்னாரு, நம்ம கல்யாணம் பண்ணிக்கணும். ஆனால் கல்யாணம் பண்ண பிறகு வாழ்க்கை நல்லா இல்லையே, காரணம் என்ன?
ஒரு விஷயத்தை தெளிவாக புரிந்து கொள்ளுங்கள். நீங்கள் திருமணம் செய்யக்கூடிய தேதியும் மிக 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 முக்கியமானது. இந்த தேதிக்குள் இருக்கும் ரகசியத்தை நீங்கள் தெரிந்து கொண்டீர்கள் என்றால் ஜோதிடத்தின் மீதும் எண்கணிதத்தின் மீதும் நம்பிக்கை இல்லாத ஒரு நபருக்கும் நம்பிக்கை வந்துவிடும். இந்த எண்கணிதம் நாம் சொல்லக்கூடிய விஷயங்கள் எந்த மூல நூல்லையும் கிடையாது. பிராக்டிகலா நாளுக்கு நாள் நம்மளுடைய அனுபவத்தில் நம்மளுடைய பல நண்பர்களுடன் கலந்து யோசித்து பேசி எடுக்கக்கூடிய ஒரு முடிவு. அதாவது 12 மாதங்களில் எந்த மாதமாக இருந்தாலும், எந்த மாதங்களாக இருந்தாலும் ஒருவர் 29 என்ற தேதியிலே திருமணம் செய்யக்கூடாது. சார் 29ஆம் தேதி மண்டபம் கிடைச்சிருச்சு, கிடைக்கட்டும். 29ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை வந்துருச்சு சார், சுபன் முகூர்த்தம் சார், கிடைக்கிட்டு வரட்டும். வாழ்க்கையை வாழணுமா வேண்டாமா? எதுக்கு கல்யாணம் பண்றோம்? அடுத்த சந்ததி வளர வேண்டும் என்று நினைத்தீர்கள் என்றால் நீங்கள் 29ஆம் தேதி திருமணம் செய்வதை நிறுத்திக் கொள்ள வேண்டும். நிறைய விஷயங்களை நான் சொல்வதால் நிறைய பேருக்கு பாதிப்பு கூட ஏற்படலாம். இப்ப 29ஆம் தேதி மண்டப புக்காருன்னா அதுக்கு நான் காரணம் இல்லை, பல பேருடைய வாழ்க்கை காப்பாற்றப்பட்டு விட்டது என்றுதான் நான் சந்தோஷப்படுவேன். எப்பொழுதுமே ஒருவருடைய நியாயம் இன்னொருவருக்கு அநியாயமாக தெரியும். அவரவர் இடத்தில் இருந்து பார்க்கும் பொழுது அவர்களுடைய கருத்தும் அவர்களுடைய அனுபவங்களே மேலோங்கி நிற்கும் என்பதுதான் உண்மை. ஒரு மனிதன் எதற்காக வாழ்க்கை வாழ்கிறான்? எதற்காக வாழ வேண்டும்? எதற்காக தனம் ஈட்ட வேண்டும்? எதற்காக பொருளாதாரம் வேண்டும்? நாம் இந்த சொன்ன போல் அருள் இல்லாருக்கு அவ்வுலகம் இல்லை, பொருள் இல்லாருக்கு இவ்வுலகம் இல்லை. இதுதான் உண்மை. ஒரு கருத்தை ரெண்டு பேர் சொல்றாங்க. ஒருத்தர் கோடீஸ்வரர், அவர் என்ன சொல்றாரு? அவர் ஒரு ஏதோ ஒரு வாழ்வியல் parigaram என்று சொல்றார். அதை கண்மூடித்தனமாக கேட்கின்ற இந்த மக்கள் அதே கருத்தை அவருக்கு சொன்ன ஒரு நபர் இருப்பார்ல, அவருக்கு சொல்லி கொடுத்தவர், அவரே வந்து சொன்னாலும் கேட்க மாட்டாங்க. ஏன்னா அவர்கிட்ட பொருளாதாரம் இருக்காது. இதுதான் உண்மை.
இங்கு ஒரு உண்மையை சொல்ல வேண்டும் என்றால் கூட சொல்லுபவர் முதலில் ஜெயிச்சு விட்டாரா என்று இந்த உலகம் உற்று நோக்கி பார்க்கிறது. ஆனால் உண்மை அது அல்ல. சொன்னவர் ஜெயித்திருந்தால் என்ன, ஜெயிக்கலனா என்ன, அதெல்லாம் அப்பாற்பட்ட விஷயம். ஆனால் சொல்லுகின்ற கருத்தில் இருக்கக்கூடிய ஆழமான உள்நோக்கத்தை நீங்கள் கவனிக்க வேண்டும். 29ஆம் தேதி கல்யாணம் பண்ணாதீங்க அப்படின்னு நான் சொல்றேன்னு வச்சுக்கோங்களேன். நீங்க என்ன பண்ணணும்? இந்த தகவலை அவர் சொல்லுவதால் அவருக்கு என்ன லாபம்னு நீங்க நினைக்கணும். முதல்ல அதான் நினைக்கணும். இது சொல்லாமலே இருந்தாங்க யாருக்குமே இந்த மாதிரி சீக்ரெட்டான விஷயங்கள் தெரியாதே, இது மூல நூல் இல்லையே, இந்த கிளாஸ் எடுக்க ஆள் இல்லையே, நான் கிளாஸ் எடுக்கலாமே. ஏன் எங்கோ ஒரு மூலையில், ஒரு கடைக்கோடியில், ஒரு கிராமத்தில், குக்கிராமத்தில் ஒருவர் நம்மால் பயனடைந்தால்தான் நாம இவ்வளவு தூரம் ஹார்ட் ஒர்க் பண்றதுக்கு உண்டான வெற்றியே. என்னுடைய வெற்றி என்பது நான் கார் வாங்குறதோ, வீடு வாங்குறதோ, பங்களா கட்டுறதோ இல்லை. ஏதோ ஒரு மூலையில் ஒரு மனிதன் வெற்றி அடைய வேண்டும். என்றோ ஒரு நாள் என் வாழ்க்கை மாறிவிடாதா என்று தேடுபவர்களுக்கு நம் வீடியோ ஒரு அருமருந்தாக இருக்க வேண்டும். அதனால் மக்களே, 29ஆம் தேதி திருமணம் நடந்துருச்சு சார், என்ன சார் பண்ணலாம்? தானே உடஞ்சிருச்சு, ஒட்ட வைக்கலாம் முடியாது. மனசை பக்குவப்படுத்தி கொள்ள வேண்டும், வேற வழி கிடையாது. இதான் உண்மை. இது கலியுகத்தில் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் என்பதை நீங்கள் தினமும் காலைல எழுந்த உடனே இது கலியுகம் கலியுகம் நீங்க மனசுல நினைச்சுக்கணும். பிரச்சனை எங்களுக்கு வெளியே இருக்கா? கிடையாது. மனிதனோட மனதில் தான் இருக்கிறது. அதுதான் குருட்சேத்திர போர். மனதனுடைய மனதிற்கும் அறிவிற்கும் இடையே ஏற்படுகின்ற சஞ்சலம் தான் ஒரு மனிதனை சிதைக்கின்றது என்பதுதான் உண்மை. ஒரு திருமணம் செய்யும் போது உங்களுடைய 2 அல்லது 7ஆம் பாவத்தை ஒரு சுபகிரகம் பார்க்க வேண்டும். வளர்கிற சந்திரனோ குருவோ பார்க்கணும். அதுதான் முகூர்த்தம். நான் 4:30 மணிக்கு எழுந்து தாலி கட்ட மாட்டேன், 1 மணி வரைக்கும் நான் ரிசப்ஷன்ல குத்தாட்டம் போடுவேன், காலைல லேட்டா எழுந்து 7:30 மணிக்கு தாலி கட்டுவோம்னா அங்க அவ்வளவுதான், முடிஞ்சிருச்சு சோழி. முகூர்த்த நேரம் என்பது என்ன? உங்களுடைய கோச்சார லக்னத்துக்கு 2, 7 அதிபதிகள் நல்லா இருக்காங்களா இல்ல சுபர் பார்வை பெறுகிறார்களா என்பதை நீங்கள் பார்க்க வேண்டும். இதெல்லாம் பார்க்கிற நீங்க முக்கியமா தேதியை பார்க்க வேண்டும். தேதிக்குள் ஒளிந்திருக்கும் ரகசியம். ஆதிசங்கரர் என்ன சொல்லியிருக்கிறார் பார்க்கணும். சௌந்தர்யலஹரி என்ன சொல்லி இருக்கிறது பார்க்கணும். ஜெயிக்கிறவன் எப்படி ஜெயிக்கிறான்? ஒருத்தன் தொடர்ந்து ஜெயிக்கிறான், எப்படி ஜெயிக்கிறான்? யாரோ ஒரு குருவை வைத்துள்ளான், அந்த குரு வழி காட்டுகின்ற அனைத்து விஷயங்களும் அவங்க ஃபாலோ பண்றாங்க. சார் 29ஆம் தேதி கல்யாணம் பண்ணிட்டேன், வாழ்க்கையில என்ன ஆகும் சார்? பிரிவு ஏற்படும்.
100% பிரிவு ஏற்படும். மீண்டும் ஒன்றாக சேர்வார்களா இல்லையா என்பது அவர்களுடைய சுய ஜாதகம் சொல்லும். ஆனால் பிரிவு என்பது தேதி சொல்லும். இதுதான் உண்மை. சார் இப்பதான் பார்த்தேன் வீடியோ, பொண்ணுக்கு வந்து டேட் பிக்ஸ் பண்ணிட்டேன், முகூர்த்தம் அடுத்த மாசம், மண்டபத்துல அட்வான்ஸ் கொடுத்துட்டு என்ன பண்ணலாம்? காசு போனா போதும், அட்வான்ஸா ரிட்டர்ன் வேணாம், தேதியை மாத்துங்க. நான் இப்பயும் சொல்கிறேன், நான் சொல்லுகின்ற வார்த்தை, நான் சொல்லுகின்ற இந்த தேதி என்பது மிக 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 வலிமையானது. அடிப்பட்ட பிறகு, கண் கெட்ட பிறகு சூரிய நமஸ்காரம் எதற்கு? அதனால் இந்த 29 தேதியில், அதாவது நம்ம எல்லா தேதியுமே சொல்ல போறோம். 1ஆம் தேதியில கல்யாணம் பண்ணா லைஃப் எப்படி, 30ஆம் தேதி பண்ணா எப்படி, சரிங்களா, எல்லாமே சொல்ல போறோம். இதில் முதலில் சொல்லுவது என்ன? 29ஆம் தேதியில் திருமணம் செய்தால் எப்படி பிரிவு என்பது உறுதி. அதனால் மக்களை 29ஆம் தேதி திருமணம் செய்வதை நிறுத்திக் கொள்ளுங்கள். செய்துவிட்டால் மனசை பக்குவப்படுத்திக் கொள்ளுங்கள். செய்ய போறீங்கன்னா டேட்டை மாத்திக்கிங்க. இதுதான் நம்மளுடைய தாரக மந்திரம். அனைவருமே வெற்றி அடைய வேண்டும் வாழ்க்கையில், மென்மேலும் வாழ்க்கை வாழ்வதற்கே என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். எவ்வளவு வீடியோ இருக்கு, லட்சக்கணக்கான வீடியோ. இந்த டைம்ல இந்த வீடியோ நீங்க ஏன் பார்க்கணும்? இறைவன் ஏதோ ஒரு விஷயத்தை உங்ககிட்ட சொல்ல வர்றாரு, அதான் உண்மை. அதனால் இந்த 29ஆம் தேதியில் திருமணத்தை தவிர்க்கவும், முற்றிலும் தவிர்க்கவும். No compromise sir. இதுக்கெல்லாம் கூட parigaram கேட்பாங்க சில பேர். சார் 29ஆம் தேதி கல்யாணம் பண்ணி தான் ஆகணும், வேற வழி இல்லை, பத்திரிகை எக்ஸ்ட்ரா மண்டபத்துல புக் பண்ணிட்டேன், வேற என்ன parigaram இருக்கா சார்? அந்த தயவு செய்து அந்த கேள்வி கேட்காதீங்க. parigaram என்பது என்ன? பிரதி உபகாரம். அதை பற்றி நான் தெளிவாக ஒரு வீடியோ மறுபடியும் போடணும். சோ இறைவனுடைய அனுகிரகத்தாலும் உங்களுடைய குலதெய்வத்துடைய அனுகிரகத்தாலும் முன்னோர்களுடைய அனுகிரகத்தாலும் அனைவரின் திருமணமும் சிறப்பாக நடக்கணும், சிறப்பாக வாழணும் மக்கள் என்பதுதான் நம்மளுடைய நோக்கம். தேதியில் ஒளிந்து கொண்டிருக்க ரகசியத்தை தேடி நான் பயணிக்கிறேன். மீண்டும் மக்களுக்கு நல்ல தகவலை சொல்ல வேண்டும் என்பதற்காக இப்போ இந்த விஷயத்தை சொல்லியிருக்கேன். இதை நிறைய பேருக்கு நீங்கள் பகிருங்கள். யாரோ ஒருத்தவங்க 29ஆம் தேதி திருமணத்தை இதை பார்த்து ஸ்கிப் பண்ணாங்கன்னா அந்த புண்ணியம் உங்களுக்கு போய் சேரட்டும். மீண்டும் இது போன்ற ஒரு நல்ல தகவலில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடம் இருந்து விடைபெறுவது உங்கள் ALT ஜோதிடர் சம்பத் சுப்பிரமணி. நன்றி, வணக்கம்.